நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்த வச்சுட்டே பரட்ட அப்படின்ற மாதிரி இப்போ ஷேக் ஹசீனா வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவினுடைய எதிரிகள், அமெரிக்காவினுடைய ஆதரவாளர்கள், பாகிஸ்தானினுடைய ஆதரவாளர்கள், இவங்க அனைவருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை, கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இவங்களுக்கு, அதாவது இந்த எதிரிகளுக்கு வந்து பெரிய கலக்கம் ஏற்பட்டிருக்குல்ல, அதில் முக்கியமான பங்கு இந்தியாவுக்கும் வந்து உண்டு நண்பர்களே. ஷேக் ஹசீனா ஒரு முக்கியமான விஷயத்தை இந்தியாவிலிருந்து சொல்கிறாங்க. இந்தியாவிலிருந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கு இந்தியன் கவர்மெண்ட்டினுடைய பெர்மிஷன் வேணும். அவங்களே வந்து இங்கே தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் அப்ரூவல் வந்துட்டு வேணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேக் ஹசீனா வந்து எக்கானமிக் டைம்ஸ் அப்படின்ற அந்த பத்திரிகைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. அது என்ன அப்படின்றத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வங்கதேசத்திலிருந்து ஷேக் ஹசீனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்கு தப்பிச்சு வர்றாங்க. அவங்க கடைசியாக அவங்க சொல்லணும்னு நினச்ச விஷயம் கூட வந்துட்டு அவங்களால சொல்ல முடியல. திடீர்னு எடுத்த முடிவு அது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் நினச்சிருந்தா பதவியிலே இருந்திருக்கலாம், ஆனால் நான் வந்து ஒரு சில விஷயத்துக்கு ஒத்துக்கல. அமெரிக்கா வந்து இந்த சென்ட் மார்டின் ஐலாண்ட் அப்படின்றத தீவு வேணும், எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ப்ரெஷர் வந்துட்டு போட்டாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், என் ஆட்சியை கவிழ்த்துட்டாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, போராட்டக்காரர்களை நாங்கள் ரசகர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லை, எதிர்கட்சிகள் திரிச்சு கோல் மூட்டி விட்டுருக்கிறாங்க, போராட்டக்காரர்களினுடைய அந்த மைண்டை வந்து குழப்பி விட்டுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஷேக் ஹசீனா வந்துட்டு சொல்றாங்க. ரசகர்ஸ் அப்படின்றவங்க யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வாரில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்களை தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரசகர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதே மாதிரி ஹைதராபாத் வந்து பாகிஸ்தான் பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிசாமுக்கு கீழே இருந்த அந்த படைகள் அவங்களே ரசகர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பாகிஸ்தானினுடைய கைக்கூலிகள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ நான் வந்து ரசகர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சொல்லலை, ஸ்டூடெண்ட் ப்ரொடெஸ்டர்ஸ் வந்துட்டு நான் சொல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. மூணாவது, அடிப்படைவாதிகளினுடைய அந்த பேச்சை நம்பாதீங்க, அவங்க உங்களை தூண்டி விடுறாங்க, உங்களுடைய பிணத்திற்கு மீது, உங்களுடைய பிண குவியலுக்கு மீது அமர்ந்து ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்க. அது வந்துட்டு நான் நடக்க விடலை, முன்கூட்டியே வந்து நான் பதவி விலகிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில முக்கியமான விஷயத்தை வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் நம்ம ஒரு விஷயத்தை வந்துட்டு பார்த்தாகணும். என்ன அப்படின்னா, சென்ட் மார்டின் ஐலாண்ட் அப்படின்ற அந்த தீவு வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தினுடைய தென்கிழக்கு பகுதியில் வந்துட்டு இருக்கு. இந்த தீவை நீங்கள் எங்களுக்கு கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக அமெரிக்கா வந்து பங்களாதேஷ் கிட்ட கேட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே வந்துட்டு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஷேக் ஹசீனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஆட்சி காலத்தில் அமெரிக்காவுக்கு இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லவே இல்லை, ஸ்ட்ரிக்டாக வரணும் அப்படின்ற வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இது அமெரிக்கானால ஏற்றுக்கவே வந்துட்டு முடியலை. வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு எதிர்கட்சி இந்த பிஎன்பி பார்ட்டி இருக்குல்ல, அதனுடைய தலைவர் கலீதா ஜியா, அவங்க வந்து கொஞ்சம் அமெரிக்காவோட க்ளோஸ் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க.
ஸோ இப்போது ஷேக் ஹசீனாவோட அந்த பேச்சு வந்து எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை வந்து வங்கதேசத்தில் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்படியும் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குதா, நாளைக்கு கலிதா ஜியா ஆட்சிக்கு வந்தால் இந்த இடத்த வந்துட்டு கொடுத்துடக்கூடாது, நம்மெல்லாம் கவனமாக வந்துட்டு பார்த்துக்கணும் அப்படின்ற வந்து ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது அங்கே பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. இதில் நம்மளுடைய அரசாங்கம் வந்து இந்த விஷயத்த உடைக்கிறதுல ஒரு முக்கியமான பங்காற்றி இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்னது தான், நம்மளுடைய அரசாங்கம் வந்து பயங்கரமான ஒரு மாரல் சப்போர்ட் ஹசீனாவுக்கு கொடுத்ததுனால தான் அவங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்துட்டு வெளிப்படையாக சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு என்ன ஒரு கடுப்பு அப்படின்னா, அட பாவிகளா சத்தமே இல்லாமல் வேலையை முடிச்சிடலாம்னு நினச்சோமே, இவங்க பானையை போட்டு பொட்டுன்னு உடச்சி எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியப்படுத்திட்டாங்களே அப்படின்ற ஒரு கடுப்பு கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு வந்துட்டு இருக்கும். குறிப்பாக வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி அந்த பிஎன்பி பார்ட்டிக்கும் வந்துட்டு ஒரு பெரிய சிக்கல் வந்துட்டு இருக்கும். இந்தியா க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஷேக் ஹசீனா வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு இதனால் நம்மளுக்கு ஒரு நெருக்கடி வந்துட்டு ஏற்படும், நம்மளுடைய மக்களை இவங்க சைலண்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கூட வந்துட்டு அவங்க பெரிய அளவுக்கு யோசிக்கலாம். ஏற்கனவே ஷேக் ஹசீனாவினுடைய பையன் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இப்போதைக்கு டைம் பீயிங்க்கு தான் வந்து அவங்க இந்தியாவில் இருக்கிறாங்க, நாளைக்கு எலெக்ஷன் அறிவிச்சா வங்கதேசத்தில் சூழ்நிலை சரியா இருந்தா எங்க அம்மா திருப்பி வந்து வங்கதேசத்துக்கு போவதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால இந்தியாவை மிகப்பெரிய ஒரு எதிரியா வந்துட்டு பாக்குறாங்க. யார் அப்படின்னா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அமெரிக்கா குறிப்பா இந்த விஷயத்துல, அப்புறம் பாகிஸ்தான், பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ, அந்த ஜமாத் இஸ்லாமின்ற அந்த கட்சி வந்து பாகிஸ்தானோட ரொம்ப க்ளோஸ். அதெல்லாம் வந்துட்டு நான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ பாருங்க, வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் மெமோரியல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற அந்த இடத்துல, ஒரு பார்க் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு முக்கியமான ஸ்டாச்சுவை இந்த போராட்டக்காரர்கள் வந்துட்டு உடச்சி நாசம் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன ஸ்டாச்சு, என்ன சிலை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வங்கதேச படைகள் அப்புறம் இந்திய படைகள் கிட்ட பாகிஸ்தான் ஆர்மி சரண்டர் ஆகிற ஒரு ஸ்டாச்சு. இதை வந்து யார் உடைச்சிருப்பா? பாகிஸ்தானுடைய கைகூலிகள் தான் வந்துட்டு உடைச்சிருப்பானுங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றது தெள்ள தெளிவாக வந்துட்டு தெரியுது. இப்போ வங்கதேசத்தில் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஹிந்து மாணவர்கள்ல எல்லாருமே வந்துட்டு ஃபீல் பண்றாங்க என்ன அப்படின்னா, தெரியாம நம்ம போராட்டத்தில் இறங்கிட்டோமே, நம்மளுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்துட்டு இப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். எதுக்கு இந்த ஷேக் ஹசீனா கவர்மெண்ட்டை வந்துட்டு நம்ம வெளியேற்றுவதற்கு வந்துட்டு போராடணும், இரவு முழுக்க வந்துட்டு தூக்கம் இல்லையே, உறவினர்கள் நிம்மதியாக இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பல இந்து மாணவர்கள் இந்த விஷயத்தை பெரிய அளவுக்கு இந்த போராட்டத்தில் ஏன் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்ரெட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு யார் பாதுகாப்பு வழங்கி வந்துட்டு இருக்கிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களோட போராட்டத்தில் ஈடுபட்ட சக இஸ்லாமிய மாணவர்கள் தான். அவங்கள்ட்ட தான் வந்து இவங்க போய் நின்னாகணும். இவங்க வந்து அங்கே மைனாரிட்டி, வேற என்ன வந்துட்டு பண்ண முடியும்? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல் முறையாக இந்துக்கள் வந்து பலாயிரக்கணக்கானோர் தாக்கால ஒரு பெரிய பேரணியில் வந்துட்டு ஈடுபட்டிருக்காங்க. பெரிய ப்ரொட்டஸ்ட் வந்துட்டு நடத்தியிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தொடர்ச்சியாக ரெண்டு நாள் வந்துட்டு ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் வந்துட்டு நடந்திருக்கு. இது நாள் வரைக்கும் இந்துக்கள் வந்து அங்கே இவ்வளோ பெரிய அளவுக்கு ஒன்றிணைஞ்சு தெருவுக்கு வந்ததே வந்துட்டு கிடையாதுங்க.
முதல் முறையாக வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு சில விஷயம் வந்து புரிய ஆரம்பிக்குது, கொஞ்சம் அவேராக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் அதிகமான இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். அங்கே நடந்த அந்த வயலன்ஸில், ஆன்டி ஹிந்து வயலன்ஸில் வந்துட்டு கொல்லப்பட்டார்கள். அப்போ கூட வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் அப்படின்றது வந்துட்டு கிடையாது. ஆனால் இந்த முறை எல்லாரும் கொஞ்சம் வந்துட்டு புரிஞ்சிருக்கிறாங்க, சரி இதில் ஏதோ ஒரு பெரிய சதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரெண்டு இந்திய வம்சாவளியை சேர்ந்த லா மேக்கர்ஸ் ரெண்டு பேர் வந்து பிளிங்கனுக்கு, அமெரிக்காவினுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் பிளிங்கனுக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது பெரிய அளவுக்கு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு, ஸோ நீங்கள் உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை காட்டுங்க, வங்கதேச அரசின் மீது ஒரு அழுத்தத்தை போடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு லா மேக்கர்ஸ் வந்துட்டு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. ஸோ ஓவரால் இந்த விஷயம் வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டு இப்போ பேசப்படுது நண்பர்களே. என்னத்தை பிளிங்கன் லெட்டர் எழுதுறது? இப்போ இருக்கக்கூடிய முகமது யூனிஸே அமெரிக்காவுக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்துட்டு இப்போ அங்கே ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு. அமெரிக்காவோட ஸ்டைல் இது. எங்கெங்கெல்லாம் பெரிய பிரச்சனை வருதோ, பிரச்சனை முடிஞ்சிட்டு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுதோ அங்கே அமெரிக்காவினுடைய ஆதரவாளர்கள் வந்துட்டு இருப்பாங்க. இந்த முகமது யூனிஸ் அப்படின்றவரும் வெளிப்படையாக வந்துட்டு சொல்லியிருக்கிறார், இந்துக்களுக்கு எதிராக பெரிய அளவுக்கு வன்முறை தொடுக்கப்படுது, அது நிற்கலை அப்படின்னா நான் வந்து ரிசைன் பண்ணிடுவேன் அப்படின்லாம் வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதுக்கு அந்த முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்துட்டு க்ளோஸாக அந்த விஷயத்தை வாட்ச் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு ஒரு ப்ரெஷர் அப்படின்றது புதுசாக வந்திருக்கக்கூடிய பங்களாதேஷ் கவர்மெண்ட்டுக்கும் வந்துட்டு இருக்கு. அதனால தான் அவரே அந்த விஷயத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறார். இல்லாட்டி அவரே அந்த விஷயத்தெல்லாம் பெருசாக சீரியஸாக வந்துட்டு எடுத்துக்க போறாரு. இப்போ கூட நிறைய இடத்துல வயலன்ஸ்லாம் வந்துட்டு நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பெருசாக ஒன்றும் வந்துட்டு அவர் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கிளம்புறாங்களே. இப்போ கூட பாருங்க, ஒரு பிஎஸ்எஃப் ஆஃபீஸர் வந்து பார்டர் ஏரியாவில் வந்திருக்கக்கூடிய அந்த ஹிந்து ரெஃப்யூஜிஸ் கிட்ட வந்துட்டு சொல்றாரு, நீங்கள் போயிருங்க, இந்த பிரச்சனை நம்ம சுமூகமாக தீர்த்துக்கலாம், இப்படி வந்துட்டு உங்களை உள்ள அனுமதிச்சா பிரச்சனை பெருசாகும் அப்படின்ற மாதிரி அவங்கள காமாக பேசி வந்துட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ண வந்து ட்ரை பண்ணுறாரு. அது வைரலாக அந்த வீடியோ வந்துட்டு சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு எந்த இடத்துல இந்துக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த எல்லையோர கிராமங்கள், ஹிந்து மெஜாரிட்டி வில்லேஜஸ் சேர்ந்து பெரிய அளவுக்கு ஒரு இடத்துல மாசா இருப்பாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி இந்த கிராம பகுதிகளில் தான் வயலன்ஸ் அப்படின்றது பெரிய அளவுக்கு இந்துக்கள் மீது தொடுக்கப்பட்டிருப்பதாக வந்து கூறப்படுகிறது நண்பர்களே. ஸோ இப்போ சுச்சுவேஷன் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரிப்போர்ட்ஸ் அப்படி தான் வந்து வந்துகிட்டு இருக்கு. எதுனாலும் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணி வருவாங்க. இப்போ வங்கதேசத்தினுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனாவுக்கு நம்ம அடைக்கலம் கொடுத்தது ஒரு சிறப்பான முடிவு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இனிமேல் வரப்போகிற நாட்களில் வங்கதேசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பெர்செப்ஷன் வார் அப்படின்னு சொல்லி வந்துட்டு சொல்லுவாங்க. மக்களினுடைய அந்த மனசை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, அவங்கள்ட்ட வந்து திணிக்கக்கூடிய அந்த பொய்களை வந்துட்டு உடச்சி உண்மையை சொல்கிறது. ஸோ அந்த விஷயத்தில் நம்ம இன்னும் முனைப்பாக செயல்படணும். பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐ இந்தியாவுக்கு எதிரான அந்த ப்ரொபகேண்டாவை, அந்த கொள்கைகளை வந்துட்டு கட்டவிழ்த்து விடுறதுல முனைப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே உடச்சி இந்தியாவுக்கு இணக்கமான ஒரு ஆட்சியை வங்கதேசத்தில் வந்துட்டு நம்ம கொண்டு வந்தாகணும். அது நம்ம எல்லாரோட கடமையும் கூட. வங்கதேசம் வந்து நம்மளுடைய அண்டை நாடு அப்படின்னு நம்ம பார்க்காம நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம பார்க்கணும் நண்பர்களே. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து நம்மளோட பார்டரை வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் அவ்வளோ பெரிய ஒரு லாங் ட்ரெடிஷன் ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சரி, இப்போ இந்த வங்கதேச பிரச்சனையிலேருந்து அப்படியே நான் வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னா, இந்த உக்ரைன் ரஷ்யா போர்.
இப்போது ரஷ்யா ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த கர்ஸ்க் அப்படின்ற அந்த பகுதிக்குள்ளே உக்ரைன் வந்து உள்ள ஊடுருவி பெரிய தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ உக்ரைனுடைய படைகள் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரம் ரஷ்யாவுக்குள்ளே அந்த கர்ஸ்க் ரீஜனுக்குள்ளே வந்துட்டதா ரஷ்யா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரஷ்யாவுக்கு இது ஒரு மாபெரும் பின்னடைவு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ரஷ்யா வந்து இன்னொரு பக்கம் சொல்லியிருக்கிறாங்க, கடுமையான விளைவுகளை உக்ரைன் சந்திப்பாங்க, ஒரு பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு நாங்கள் உக்ரைனுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை ரஷ்யா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த பெல்குராட் ரீஜன்லேருந்து மக்களை வந்து அவங்க எவாக்குவேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா உக்ரைன் வந்து பெல்குராட் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பார்டர் ஏரியாவில் படைகளை பெரிய அளவுக்கு மொபிலைஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரஷ்யாவுக்கு ஒரு அச்சம் அப்படின்றது பெரிய அளவுக்கு ஏற்பட்டுருச்சு. இந்த கர்ஸ்க் ரீஜன்லேருந்தே கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம் பேர்த்த ரஷ்யா வந்து எவாக்குவேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த எண்ணிக்கை இன்னமும் அதிகமாக இருக்கலாம். இன்னமும் உக்ரைன் ட்ரூப்ஸை உள்ளே நுழைஞ்சவங்கள ரஷ்யானால் விரட்ட முடியலை. அந்த இடத்துல ஒரு ஃப்ரண்ட் லைன் எஸ்டாப்ளிஷ் ஆகி பயங்கரமான கன் ஃபைட் வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இதில் என்ன கொடுமை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உக்ரைன் வந்து இப்போ ரஷ்யா மீது ட்ரோன் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கர்ஸ்க் ரீஜனில் ரஷ்யாவினுடைய ஃபோர்ஸஸ் முன்னாடி வந்துட்டு இருப்பாங்களே உக்ரைன் ஃபோர்ஸஸ் எதிர்க்கிறதுக்கு, அவங்க மீது உக்ரைன் ட்ரோன் அட்டாக், ஏர் அட்டாக்லாம் வந்துட்டு பண்ணுறாங்க. பெல்குராட் ரீஜனுக்குள்ள வந்து ட்ரோன் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ உக்ரைன் ஒரு பகுதியில் டோட்டல் அஃபென்சிவ் வந்துட்டு போயிட்டாங்க. ஜெலன்ஸ்கியும் இப்போ இந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டாரு. ஆமாம், நாங்கள் ஒரு அஃபென்சிவ் கிராஸ் பார்டர் ஆக்ஷனில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து அவர் சொல்லிட்டாரு. அதனால் உக்ரைன் ரஷ்யா போர் வந்து இப்போ வேற ஒரு கோணத்தில் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இது எங்கே போய் முடிய போதோ வந்துட்டு தெரில. இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்ச முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய அரசாங்கம் ஷேக் ஹசீனா அவர்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா எதிரிகள் கதிகலங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த விஷயம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.